வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நடிகை Jaya Devi பேசுகிறேன். என்னோடய யூடியூப்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் ஒரு சோஷியல் ஒர்க்கர். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் ஒன்று ஒன்றா பொதுமக்களுக்காக நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, இந்த மருந்து மாத்திரையை பற்றி சொல்ல போகிறேன். மாத்திரை மருந்தை பற்றி சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன செய்கிறோம், எதுக்கு எடுத்தாலும் மாத்திரையை போடுறோம். தலைவலி வந்துருச்சா உடனே மாத்திரையை போடு, வயிற்று வலிக்குதா உடனே மாத்திரையை போடு, லூஸ் மோஷன் வருதா உடனே மாத்திரையை போடு. அதனால் இப்படி மாத்திரையாக சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகும்னா நமக்கு வந்து சைடு எஃபெக்ட் வரும். மெடிசின் வந்து சைடு எஃபெக்ட் வரும். அலோபதி மாத்திரை சாப்பிட்றது வந்து முக்கியமாக ரொம்ப முடியலைன்னா போட்டுக்கலாம், ஒன்று ரெண்டு போட்டுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் மாத்திரை போடுவாங்க, தொட்டதுக்கெல்லாம் மாத்திரை போடுறாங்க. வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையிலேயே கடவுள் நமக்கு வந்து நிறைய மூலிகைகளை கொடுத்துருக்காங்க. ஜலதோஷம் பிடிச்சிருக்கா ஆடாதோட இலை எடுத்துக்கோங்க, கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க, துளசியை எடுத்துக்கோங்க. நல்லா நச்சு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு மஞ்சத்தூள் போட்டு மிளகு போட்டு கஷாயமாக குடிங்க. முடிஞ்ச வரைக்கும், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், இயற்கையோடு ஒத்து போகணும். இயற்கை வைத்தியத்தை சாப்பிடுங்க, மூலிகைகளை சாப்பிடுங்க, காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க, பழங்களை நிறைய சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாத்திரை மருந்தை மெடிசனை தவிர்த்துடுங்க பாருங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மாத்திரை மருந்து சைடு எஃபெக்ட்டு கெமிக்கலு, அதை முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துட்டு இயற்கை உணவை சாப்பிட்டு நீங்கள் எல்லோரும் 100 வயசுக்கு மேலே ஆரோக்கியமாக வாழணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சகோதரி சொல்கிற அட்வைஸை எடுத்துப்பீங்களா? நன்றி.